Welcome to BeerBiceps Tamil. வீடு ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாட்டுல அது பெரிய பிரச்சனையாக இருக்கா?
தமிழ்நாட்டுல மதுதான் அதிகமா கிடைக்கும். கவர்மெண்ட் அதை விற்குது. அதனால மக்கள் மதுவுக்கு அடிமையாகிறாங்க. ஆனா வீடு அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். மது குடிச்சா அது வயசானவன்னு அர்த்தம் இல்ல. தமிழ்நாட்டுல குடி பழக்கம் இன்னும் ஒரு கேவலமான விஷயமா பார்க்கப்படுது. உன் மகன் குடிப்பான்னு தெரிஞ்சா யாரும் அவனை கல்யாணம் பண்ண மாட்டாங்க. எனக்கு ரொம்ப மரியாதைக்குரிய மற்றும் பணக்கார குடும்பத்திலிருந்து மேரேஜ் ப்ரொபோசல் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, அந்த பையன் வாரத்துல 3 தடவை மது குடிப்பான்னு, ஆனா அவன் அதுக்கு அடிமை இல்லை. எங்க அப்பா அவரும் ஆல்கஹால் குடிப்பாரு. அவர் சொன்னாரு, மது குடிக்கும் யாரையும் அவரது மகளுக்கு கல்யாணம் பண்ண அனுமதிக்க மாட்டேன்னு. ஒரு பொண்ணு ஒரு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணும்போது அவளது புருஷன் மது குடிக்க கூடாது, புகைப்பிடிக்க கூடாது அப்படின்றது அவர் நம்பினார். இது ஒரு பொதுவான கருத்து தான். மக்கள் அவங்க குடிப்பழக்கத்தை பத்தி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போவாங்க. ஆனா நீ மட்டும் அப்படியே குடிக்கிறேன்னு சொல்லிட்டா கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு கிடைக்காது.
மது பிரச்சனை இருக்கா? அவர்கள் மதுக்கு அடிமையா?
ஆமா, அது நிச்சயமா நடக்குது. நான் ஒரு பள்ளி மாணவனின் வீடியோஸ் பார்த்திருக்கேன். அவன் வந்து சாராயம் வாங்கி எங்கோ போய் குடிச்சு திரும்ப நடக்க முடியாம இருந்தான். மது தமிழ்நாட்டை அழித்து விடும். இந்த விஷயத்தை அரசு பார்க்கணும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, தமிழகத்துல அரசுக்கு வருமானம் பெருசா மது விற்பனையில இருந்து வருது. இதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு நீ நம்ப மாட்ட. ஆல்கஹால் சேல்ஸ் அதிகரிக்க முறைகளை பார்க்க அமைச்சர்கள் அதிகாரிகளோட மீட்டிங்ஸ் நடத்தி வருகின்றாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப லாபம் கொடுக்குது. அரசோட அவங்களுக்கு காசு வேணும். தேர்தல் மணிபெஸ்டோல் எல்லாம் தமிழகத்துல மதுவை தடுப்போம்னு அனைத்து கட்சிகளும் வாக்குறுதி கொடுக்கறாங்க. ஆனா யாரும் அதை நிஜத்துல செய்யலையே. இந்த அரசும் மதுவை தடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இப்போ கேட்க போனா நாங்க அப்படி சொல்லலைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எப்பவும் இருக்கும். இந்த பணம் இல்லாமல் அரசு கண்டிப்பா ஓடாது. சுமார் 30,000 கோடி ஒரு மாசத்துக்கு.
என்ன?
எனக்கு சரியா தெரியல. ரொம்ப பெரிய பணம். தமிழகத்தின் வருமானத்துல பெரிய பகுதி மது விற்பனையிலிருந்து வருது போல.
tamilnadu அரசா?
ஆமா, அரசுக்கு. தமிழக அரசின் வருமானத்துல பெரும் பகுதி மது விற்பனையிலிருந்து வருகிறது. அப்படின்னா அவங்கனால முழுமையாக நிறுத்த முடியல.
அதிகம் குடிக்கிறது இப்போ பிரச்சனையா ஆகிடுச்சு.
ஆமா, அது ரொம்பவும் பிரச்சனையாக இருக்கு. எண்ணிக்கை மெதுவாக அதிகரிக்குது. எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. நான் கவனிக்கிறேன், பல இளைஞர்கள், ஆண்களும் பெண்களும் மது அருந்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த நடத்தை ஏற்க முடியாது. ஆனா அது நடக்குது. அதிகம் குடிக்கும் பிரச்சனை ரொம்ப வளருது. ரீசெண்டா அரசு மது வாங்க ஒரு ஆட்டோமேட்டட் மெஷின் வச்சுறாங்க போல.
உண்மையா?
ஆமா, அது நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. அவங்க அதை திரும்ப எடுக்கிறாங்க போல. நிச்சயமா வந்து தமிழ்நாட்டுல வந்து மது பிரச்சனை மிகவும் ரொம்ப சீரியஸா ஆகிடுச்சு. அரசு இதுக்கு ஒரு தீர்வு காண்டு வரணும். ஆனாலும் நம்ம மாநிலத்தின் வருவாயின் ஒரு பெரிய பாகம் மதுவிலிருந்து வருகிறதா என்று நான் சும்மா செலவாக சொல்ல முடியல. அவங்களுக்கு மற்ற வருவாய ஆதாரங்களை பார்க்கணும். இல்லாதா இது மாநிலத்துக்கு பெரிய பிரச்சனையா மாறிடும். அது மிகவும் சீரியஸ் பிரச்சனை. இது தமிழ்நாட்டுல நடக்கிற ஒரு பெரிய விஷயம்.
இது கடந்த 10-15 வருஷங்களால தான் நடக்குது. முன்னால மது இருந்தது, ஆனா அதை உபயோகிப்பது அவமானமா இருந்தது. நீ மது அடிச்சா உன் குடும்பத்துக்கு சொசைட்டில மரியாதை இருக்காது. ஆனா இப்போ இது ரொம்ப ரொம்ப பொதுவான விஷயமாகி வருது இல்ல. என் பையனுக்கு குடிப்பு பிரச்சனை இருக்குன்னு யாரோ திருமண பங்காளிகளுக்கு சொல்றது நான் கல்பனை கூட பண்ண முடியல. நாங்க ஒரு குறிப்பிட்ட வகையான குடிப்பதை தான் சொல்லுவோம், எல்லாமே அல்ல. நமக்கு குடிப்பதுல பிரச்சனை உண்டு.
BeerBiceps Tamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.